ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிங்க எல்லாருமே பார்க்காத பயிற்சி இந்த பயிற்சி. அது என்னங்க பார்க்காத பயிற்சி? புதன் பகவானுடைய கிரக பயிற்சி. புதன் நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் நீசமாயி மீனராசில இருந்தார். அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க நூத்தி இருபத்தி ஆறு நாள் மே மாசம் வரை ஆறாம் தேதி வரை அவர் நீசத்துல இருந்தார். இப்ப நீசத்துல இருந்து வெளியில வர்றார். இது ஒரு பக்கம் இரு இரு இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு பகவான் சுக்கிரன் சனி ராகு சேர்ந்து படாத பாடுபடுச்சு எல்லாரும் ஒரு லைஃப்ல பாருங்க. அதாவது சுக்கிரன் சனி ராகு பாருங்க. இந்த ராகு பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ராகு வந்து காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு, அதாவது பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்குது. யார் ஜாதத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கோ பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. இந்த உச்சமான சுக்கிரனோட சனி சேர்ந்தா அது உச்சமான பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த புதன் பகவான் பாருங்க நீசத்திலிருந்து வெளில வர்றதுனால இந்த ரெண்டு மூணு கிரகத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி, அதாவது நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி வரப்போகுது. மெயினா பாருங்க உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடத்துதுன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகமும் நீசத்திலிருந்து வெளில வந்துருச்சு, வக்ரத்திலிருந்து எல்லா கிரகமும் பலமாயிருச்சு, எல்லா கிரகமும் இப்ப நல்லா பலமான இடத்துல இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப நம்ம சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க. நான் புதன் பயிற்சி இந்த சொல்லல, புதன் வெளியில வந்துட்டாரு. ஒரு அறிவு, ஒரு மனிதனுக்கு அறிவு கிரகம் பலமாகுது, அப்ப புத்தி கிரகம் பலமாகுது. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை என்னென்ன செஞ்சால் என்னென்ன வெற்றி பெறலாம், இதுக்கான வீடியோ தாங்க இது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க தனுசு ராசிக்காரங்க தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே தனுசு ராசிலே தான். தன்மானம், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான பேர் எடுக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தாங்க. ஒரு காரியத்துல குறி வச்சு இறங்கிட்டு அந்த காரியத்தை எப்படியாச்சும் முடிக்காம வெளில வர மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், எதுலையுமே நேர் வழியில மட்டும்தான் போகணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி.
ஒரு பத்து பேருக்கு புத்திமதி சொல்லக்கூடிய தகுதி தனுசு ராசிகிட்ட இருக்கும். ஆசிரியர் வேலை, பணம் புழங்குற இடம், நிதி நிறுவனம், கமிஷன் ஏஜென்சி, எல்லாத்துலயுமே பாருங்க, மருத்துவம், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலைகள், இதெல்லாம் கஷ்டமான வேலை இருந்தாலும் அதை இஷ்டம் போல் பார்க்கக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி தாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நூத்தி இருபத்தி ஆறு நாள் ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இந்த புதன் கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா புதன் வந்து நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் நீசமாயி இருந்தார். இங்கேதான் இங்க பிரச்சனையே. இப்ப தனுசு ராசியை பொறுத்தவரை எவ்வளவு தடைகளை கொடுத்திருப்பார், சரியான ஒரு பலன் கொடுக்கல. ஒரு மந்தமான தன்மையை யாரு கொடுத்திருப்பா? தனுசு ராசி கொடுத்தோம். இது எல்லாத்துக்கும் நான் சொல்ல, தயவு செய்து ஜாதகத்துல ஒரு பொது பலன் எடுங்க. உங்க பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது மட்டும் பாருங்க. ஏன்னா யாருமே ஒரு கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்துப்பாரு. அது எப்ப வேலை செய்யும்னா உங்க ஜாதகத்துல பிறப்பு தசாபுத்தி வரும்போது அது வேலை செய்யும். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம் இதான். இப்ப இந்த புதன் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், நல்லதா கெட்டதா? அஞ்சுல புதன், அறிவு இடத்துல புதன், ஞானமான இடத்துல புதன், பாக்கியாதிபதியோட சேர்ந்து புதன். அப்ப எப்படி இருக்கும் மட்டும் பாத்துங்க. தனுசு ராசிக்காரங்க இப்பதாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில முன்னேறி வரக்கூடிய நேரம் வந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடி கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடி கிடையாது. ஆனா இனிமேல் நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. நீங்க தைரியமா ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து அடிச்சீங்கன்னா நெத்தி அடி பாத்துங்க, வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். அதுக்கான தருணம் இனிமேல் இருக்குது. ஏன்னா குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசியை மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்க்க போறாரு. அது மட்டும் இல்லாம புதன் வீடு கொடுத்தவர் நீசத்துல இருந்து வெளில வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல பலமாகி அவர் பதினோராம் இடத்துல லாபத்தை பார்க்கிறார். இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும். அவர் பயிற்சி ஆகும் போது கண்டிப்பா நல்லா இருக்கு இருக்கிறார். ஏன்னா அவர் நேரா அஞ்சாம் இடத்துல சூரியன் வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்காரு. எது வந்தாலும் உனக்கு நான் தைரியத்தை கொடுக்குறேங்கிறார். இன்னும் பாருங்க, மே மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி மட்டும் வருது மட்டும் பாருங்க. எதனால வெற்றி வரும் தெரியுங்களா? குரு போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம். மிருகசீரிடங்கிறது செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் போய் நீசமாய் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. இன்னும் நல்ல பலனை பார்க்கல தனுசு ராசி, தெரிஞ்சுக்குங்க. கடன், பகை, எதிரி, பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, மருத்துவ செலவு எத்தனை பேருக்கு இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. வேலை எத்தனை பேருக்கு பறி போணுச்சுன்னு பாருங்க. வேலையில எத்தனை பேருக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. வேலை கிடைக்கலாமே தவிர அலைகிறான்னு கேட்டு பாருங்க தனுசு ராசியை. ஆமான்னு சொல்லுவார்.
ரீசெண்டா இப்ப ரீசெண்டா ஜனவரி மாசத்துல இருந்து எத்தனை பேருக்கு வேலை போச்சுன்னு கேட்டு பாருங்க. ஆஹ் கரெக்ட், ஆமா அப்படிம்பாரு. அடுத்து லாப வருமானத்துல பிரச்சனை பாருங்க, சகோதர உறவு, லாப வருமானம், கமிஷன் வியாபாரம், இதெல்லாம் எத்தனை பேர் கெட்டு போச்சுன்னு கேட்டு பாருங்க. ஆமா இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க தனுசு ராசிக்காரன். எதையுமே சரியான ஒரு பலனை நீங்க பார்க்கல. இதுக்கு முன்னாடி படிப்பா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் சொல்றேன் தனுசு ராசிக்கு சரியான ஒரு பலன் இருந்துச்சா உங்க வாழ்க்கையில இருந்துச்சா கேட்டு பாருங்க. இல்லைங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும் தனுசு ராசியை பொறுத்தவரை. ஆனா இனிமேல் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. விதி ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தாதான் அது ஸ்டார்ட் ஆகும். இல்லைன்னா அங்கேயும் கொஞ்சம் லேட் ஆகி தான் நல்ல பலனை கொடுப்பாரு. அதையும் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு இனிமேல் எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய திறமை வரும். ஏன்னா நோய், எதிரி, பகை, கடன் பிரச்சனை எதெல்லாம் எத்தனை பேர் பார்த்தீங்க கேட்டு பாருங்க தனுசு ராசி எதுவுமே இருக்காது. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும். முதல் பலன் என்ன சொல்லலாம்? திருமண பேச்சு பேசலாமா பேசக்கூடாதா? கண்டிப்பா பேசுங்க. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கை கூடி வரும். ஏன்னா வீடு கொடுத்தவர் அஞ்சாம் இடத்துல பலமாய் உட்காந்துருக்காரு. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை பிடிப்பார். எப்ப மே மாசம் முப்பதாம் தேதிக்குள்ள பாருங்க, இல்ல முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா முடிப்பார் பாருங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம். பூர்வீக சொத்துல எத்தனை பேருக்கு வழக்கு இருக்கு? அந்த வழக்கெல்லாம் இருக்காது, கவலைப்படாதீங்க. எத்தனை பேர் ஒரு வீடு கட்ட முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டு இடத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனை இருக்கு? அந்த பிரச்சனை சால்வு. உங்களுடைய அங்கம் பங்காளி பெரியப்பா சித்தப்பா உள்ள எத்தனை பேருக்கு சொத்து பிரச்சனை இருக்கு? அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். யாருக்கு? தனுசு ராசிக்கு. அப்ப நேரம் நல்லா இருக்கு, திசா புத்தி உங்க ஜாதகம் நல்லா இருக்கா? இதுதான். கோச்சாரம் நல்லா இருக்கு, திசா புத்தி நல்லா இருக்கா? இதுதான் மெயினா பார்க்கணும். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க, அதனால சொல்றேன். ஏன்னா இங்க நல்லா இருந்தாதான் இங்க நல்லா பிடிக்க முடியும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுக்கும். இனிமேல் போகக்கூடிய காலம் நல்லா ஒரு படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை வாங்கணும்னு ஆசை இருக்குது? கண்டிப்பா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இல்ல முப்பதாம் தேதிக்குள்ள பாருங்க அரசாங்க வேலை வாங்குவீங்க. அதுக்கான நேரம் இருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் போய் அங்கே உட்கார்ந்துருப்பார். அரசாங்க வேலை உண்டு, உங்களுக்கு கண்டிப்பா பயணிங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வெளிநாடு வெளியூர் யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? கண்டிப்பா போவீங்க. அங்க வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பாக்குறீங்க? அங்க எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்க? கண்டிப்பா ப்ரொமோஷன் நடக்கும். எங்க வேலைக்கு போனாலும் வேலை உத்தியோகம் இனிமே நல்லா இருக்கும் பாத்துங்க. கடன் பிரச்சனை தீராது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். தனுசை பொறுத்தவரை மனைவி சார்ந்த விஷயம், கணவன் சார்ந்த விஷயம், ஒற்றுமை நல்லா இருக்கும். வழக்குகள் இருக்காது. பொருளாதார வருமானம் இனிமே குறைய இருக்காது, கவலையப்படாதீங்க. இன்கம் குறைய இருக்காது. எல்லாம் சொல்லுவாங்க அர்த்தாஷ்டம சனி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருப்பாங்க. உங்களுக்கு அவர் கெட்டதை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் அவர் போறதே குருவோட சாரத்துல போறாரு. அது மேக்சிமம் தானே சனி பகவானுடைய சாரத்துல போறாரு. கண்டிப்பா நல்லதை கொடுப்பாரு. வருமானம் இருக்கும். யாருக்கெல்லாம் சனி பகவான் நல்லா இருக்கா நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி நிறைய பேருக்கு பாருங்க, அம்மாவுடைய உடம்பு அப்பாவுடைய உடம்பு சார்ந்த மருத்துவ செலவு இப்போ குறைஞ்சிரும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். சகோதர சகோதரி வரும், சூப்பரா இருக்கும். யாரெல்லாம் எழுத்து கணித சம்மந்தப்பட்ட ஆசிரியர் வேலை பார்க்கறது, share marketing, commission agency, real estate business இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். பட்டையை கலப்புவாங்க பாருங்க. மெயினா நகை கடை வச்சிருக்காங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடியவங்களாம் நல்லா இருக்கும்.
சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை வந்து தசாபதி வந்து ஆரம்பியும் நல்லா இருக்கும். பெருங்குண்ட லாபம் வருமானம் இன்கம் சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பதை வெற்றி பதையா வருது. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் தைரியமா இருக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து எடுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி உடம்பு மருத்துவ செலவு இனிமே குறையும் பாத்துங்க. வாழ்க்கையில எல்லாமே வெற்றி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி அரசியல் அரசாங்கம் நீங்க ஒரு தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பு உங்களை தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன்களை பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மூலநட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமா இருக்கும், எல்லாமே இருக்கு. ஆனா சுபகாரியம் சுப செலவு உங்களுக்கு இருக்குங்க. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். தந்தையோட சொத்தோ தாயோட சொத்துக்களை கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வருது. தொழில புதுசா தொழில் பாருங்க எண்ணங்கள் மைண்ட்ல ஓடும். ஆனா எந்த ஒரு தடை வந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துடும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்க கண்டிப்பா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நிறைய நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடம் சார்ந்த விஷயம் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்துங்க. அது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில, இனிமே கஷ்டமே இருக்காது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. இனிமே எது வந்தாலும் சரி தைரியமா இறங்கி அடிங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. சுப செலவு சுபகாரியம் வீட்டுல இருக்கு. இனி இனிமே இருக்கக்கூடிய முயற்சியும் வெற்றி ஆகும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நல்லா இருக்கும். அரசு மூலம் அனுகூலம் வரும். மெயினா மெயினா பாருங்க, இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, உணவு சம்மந்தப்பட்ட துறை, அது அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெடிமேட் சம்மந்தப்பட்டது, அழகு சார்ந்த பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். இனிமே லைஃப்ல எல்லாமே வெற்றியா இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. கம்ப்யூட்டர் இன்ஜினியர் சார்ந்த ஃபீல்டுலாம் பாருங்க சூப்பரா இருக்கும். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராணத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் நிறைய இருக்கும் உங்கள்ட்ட. இனிமே இது வந்தாலும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் ஒரு வாழ்க்கையில என்னென்ன ஜெயிக்கணுமோ கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு வெற்றி உண்டு. சுய கால நிற்கக்கூடிய, சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகத்தை உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. இனிமே கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. எல்லாமே நல்ல ஒரு மாத்திக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது பாருங்க. இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வருது பாத்துங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று அடிங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். வரக்கூடிய வரக்கூடிய நூத்தி இருபத்தி நாலு நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய புதனுடைய கிரகம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள அமைப்பாக அமைகிறது.